ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது! என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கித் தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்குச் செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
thirupadalgal எண்பத்தி நான்கு. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். திருக்கோவிலுக்கான ஏங்குதல் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிற திருப்பாடல் எண்பத்தி நான்கை தான் இன்றைக்கு நீங்களும் நானும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம்.
சீயோனை புகழ்ந்து பாடக்கூடிய இந்த திருப்பாடல் ஒரு திருப்பயண பாடலாக இருக்கிறது. கூடார பெருவிழா அன்று திருப்பயணிகள் இதோ தங்கள் பயணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற போது அவர்களுக்குள்ளாய் புகழ்ச்சியும் மகிழ்ச்சியும் இதோ தென்படுகிறது. அவர்கள் ஆலய முற்றத்தை அடைந்ததும் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த திருப்பாடலை வாசிக்கிற பொழுது திருப்பயணிகளுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த பேரார்வம், அந்த திருப்பயணிகளுடைய உள்ளத்திலே கிடக்கிற ஏக்கம், ஆலயத்திற்கான தாகம், இதெல்லாம் வெளிப்படுகிறது. இதோடு இணைந்து அவர்களுடைய விண்ணப்பங்கள், பொருத்தனைகள், ஜபங்கள், மன்றாட்டுக்கள் அனைத்தையும் தங்களுடைய இந்த ஆலயத்தை நோக்கிய பயணத்திலே அவர்கள் இவற்றையெல்லாம் ஏறெடுத்தவர்களாக பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். அது மட்டுமா, ஆண்டவரை புகழுகிறவர்கள் ஆண்டவரை மட்டும் புகழாமல் இந்த திருப்பாடலிலே ஆண்டவரோடு சேர்த்து சீயோன் மலை, புனித நகர், கோவில் இவற்றையும் புகழ்ந்து பாடக்கூடியதாக நாம் பார்க்கிறோம். இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திருப்பயணிகள் தங்களுடைய உயிரின் உயிராகிய தங்கள் உயிருக்கு மேல் நேசிக்கிற திருத்தூயகத்தை குறித்து அதிகமாய் புகழுகிறார்கள். திருத்தூயத்திற்கான ஏக்கம் அவர்களிலே தென்படுகிறது. இந்த திருத்தூயகம்தான் அவர்களுடைய வலிமை, அவர்களுடைய அரண், அவர்களுடைய கோட்டை. இந்த திருப்பாடல் எண்பத்தி நான்கை ஐந்து பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலிலே இறைவசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு மக்களின் தாகத்தையும், இறைவசனங்கள் மூன்று மற்றும் நான்கு மக்களின் புகழ்ச்சியையும், ஐந்து முதல் ஏழு முடிய இறைவசனங்கள் திருப்பயணிகளின் மகிழ்ச்சியையும், எட்டு மற்றும் ஒன்பது வசனங்கள் விண்ணப்பத்தையும், பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் ஆண்டவரிலே கொள்ளுகிற நம்பிக்கையையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த திருப்பாடல் எண்பத்தி நான்கை நாம் திருப்பாடல் நாற்பத்தி இரண்டோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இரண்டுக்கும் இருக்கிற ஒப்புமைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் திருப்பாடல்கள் நாற்பத்தி இரண்டும் மற்றும் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல்கள் எண்பத்தி நான்கும் இந்த கோவில் முற்றத்திற்கான, திருத்தூயகத்திற்கான, ஆலயத்திலே தங்குவதற்கான ஏக்கத்தை, தாகத்தை வெளிப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. இன்றைக்கு நாம் இறைவசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு, நான்கு மற்றும் ஐந்து, எட்டு மற்றும் ஒன்பதைத்தான் இன்றைக்கு நாம் வாசித்தோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலில் இறைவசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு மக்களுடைய, எல்லா மக்களுடைய உள்ளத்திலே தேங்கி கிடக்கிற ஒரு உணர்வான புகழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. கடவுள் மீது அவர்கள் கொண்டிருக்கிற பேரன்பின் காரணமாக அந்த ஆலய முற்றத்தை அடைந்து விட்டோம் என்கிற ஒரு பெரும் மகிழ்ச்சியிலே அவர்கள் உள்ளத்திலே கிடக்கிற, புதைந்து கிடக்கிற அந்த உள்ளத்தின் உணர்வுகளை இணைத்து அவர்கள் புகழ்ச்சியாய் கடவுளுக்கு கொடுக்கிறார்கள்.
இப்படி புகழ்ச்சியை கொடுக்கிற போது அது உதட்டளவில் மட்டுமில்லாமல் உள்ளத்திலிருந்தும் உடலிலிருந்தும் ஆன்மாவிலிருந்துமாக உடல் உள்ளம் ஆன்மா என சொல்லி இணைந்த ஒன்றாக அது கடவுளுக்கு ஏறெடுக்கப்படுகிறது. இறைவசனங்கள் நான்கு மற்றும் ஐந்திலே மக்கள் புகழ்ச்சி ஏறெடுக்கிறார்கள். ஏன் புகழ்ச்சி எடு ஏறெடுக்கிறார்கள்? ஏனென்றால் இந்த திருப்பயணிகள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஏன் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள்? ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஆலய முற்றத்தை அடைந்து விட்டார்கள். இதோ திருத்தூயகத்தை நெருங்கி வந்து விட்டார்கள். தாங்கள் நேசித்துக் கொண்டிருக்கிற தாகத்தோடு ஏங்கிக் கொண்டிருக்கிற அந்த ஆலயத்திற்குள் வந்து விட்டார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த திருப்பயணிகளுடைய ஏக்கம் எப்படி குருக்கள் எல்லாம் அந்த ஆலயத்திலேயே தங்கி இருக்கிறார்களோ அதுபோல தங்களுக்கும் அங்கே தங்குவதற்கான ஒரு வாய்ப்பு வேண்டும், அந்த ஆலயத்திலேயே இருக்க வேண்டும், அந்த நன்மைகளால் தங்களை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஏக்கத்தோடு அவர்கள் இதோ இருந்தார்கள், வாழ்ந்தார்கள். இப்பொழுது அந்த ஆலயத்தை நெருங்கி விட்டார்கள். எனவே மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சி மேலிட்டவர்களாக கடவுளை புகழ்ந்தேத்துகிறார்கள். இறைவசனங்கள் எட்டு மற்றும் ஒன்பது, இந்த இரண்டு இறைவசனங்கள் இந்த பாடலுடைய தொடர்பை துண்டிப்பதாக இருக்கிறது. ஏதோ ஒரு இணைப்பை போல இருக்கிறது, எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இடையிலே சொருகிய ஒன்றாக இருக்கிறது. அழகாக சொல்லுகிறார்கள், இது வழிபாட்டிலே பயன்படுத்துவதற்காக இணைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கலாம் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த திருப்பாடல் எண்பத்தி நான்கு நமக்கு கொடுக்கிற ஒரு மேலான ஒரு சிந்தனை, நம் எல்லோருக்கும் ஆலயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பலி காண்பதற்கு, அருளடையாளங்களை பெறுவதற்கு, நற்கருணை ஆண்டவரை சந்திப்பதற்கு, ஆலயத்திலே பெறுகிற நன்மைகளால் நம்மை நிரப்பிக் கொள்வதற்கு நம் எல்லோருக்கும் ஆலயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சொல்லுவார்களே முன்னோர்கள், கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லி. இன்றைக்கெல்லாம் நமக்கு ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நாம் அந்த ஆலயங்களுக்குள்ளாய் கடந்து செல்வதற்கு, ஆலயங்களிலே நேரத்தை செலவிடுவதற்கு நாம் பழகிக்கொள்வோம். இன்றைக்கு இந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகெல்லாம் ஆலயத்தோடு இருக்கிற அந்த உறவு, ஆலயத்தோடு இருக்கிற அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டதைப் போல தோன்றுகிறது. எனவே மீண்டும் ஆலயத்திற்கு செல்லுகிற அந்த ஒரு ஆர்வத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவரோடு இருப்போம். இதோ இவர் சொல்லுகிறார் அல்லவா, இதோ அந்த பீடத்தில் அந்த முற்றத்தில் இருப்பதற்காக எனக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நம்ம எல்லோருக்கும் இதோ நற்கருணை அருகிலே, பீடத்தின் அருகிலே செல்வதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்க. எனவே ஆலயத்திலே அமருவோம், ஆலயத்தின் அழகை ரசிப்போம். அந்த ஆலயத்திலே அமர்ந்த ஆண்டவரோடு நமக்கு இருக்கிற உறவை பலப்படுத்திக் கொள்வோம். அப்பொழுது நாமும் இவர்களைப் போல ஒவ்வொரு நாளும் அந்த ஆலயத்தின் அழகை காண்பதற்கு தாகத்தோடு இருப்போம். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே இறைவா, உம் அருளை பெறுவதற்கும் உம்மையே காண்பதற்கும் உம் திருவுடலையே உணவாய் உட்கொள்வதற்கும் எங்களுக்கெல்லாம் நன்மையின் பேரிடமாக ஒரு ஆலயத்தை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். அந்த ஆலயத்தோடு இருக்கிற உறவை நாங்கள் அதிகப்படுத்தி கொள்ள, ஆலயத்திலே சென்று உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து அதிலே அமர எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.